அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, குருப்பெயர்ச்சி 2025 எந்தெந்த ராசிக்காரங்க எத்தனை சதவீதம் நன்மைகளையும் தீமைகளையும் பெறப்போகிறாங்க அப்படிங்கிறத துல்லியமாக கணித்து நான் இந்த ஆடியோவில் வெளியிடுகின்றேன். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கணக்குகளை கொடுப்பாங்க. அவர்கள் கற்றுக்கொண்ட விதத்தின் அடிப்படையில், அவர்களுடைய ஞானத்தின் அடிப்படையில், அவர்களுடைய பார்வையின் அடிப்படையில் அவங்க ஒவ்வொரு கருத்துக்களை கொடுப்பாங்க. இந்த ஆடியோவில் நான் தரது எனக்கு என்னுடைய குருமார்கள் போதித்த ஜோதிட அறிவின் அடிப்படையில் நான் கணித்து வெளியிடுவது. இதில் ஒரு சில மாற்று கருத்துக்களை மற்ற ஜோதிடர்கள் சொல்லலாம், அது அவர்களுடைய பார்வை. என்னுடைய அனுபவ பார்வை என்பது வித்தியாசமானது, நிச்சயமாக துல்லியமாக இருக்கும். எனவே என்னுடைய இந்த அனுபவ கணிப்பை நம்பிக்கையுள்ளவர்கள் பின்பற்றுங்கள். மற்றவர்கள் யாரையும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா ஜோதிடத்தை பற்றி பேசணுன்னாவே நம்ம இதை சொல்லிடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. உடனே கமெண்ட் பாக்ஸில் அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கருத்துக்களை கொடுப்பீங்க. அதுக்கு நம்ம பதில் தர வேண்டிய ஒரு சூழல் வரும். எனவே ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு, கிரக பயிற்சி பொறுத்தளவுக்கு, கிரக பலன்களை பொறுத்தளவுக்கு, ராசி பலன்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். உங்களுக்கு என்னுடைய கணிப்பின் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு அதை பின்பற்றுங்கள். எத்தனை சதவீதம் நன்மை தீமை அப்படிங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான யாக வேள்வி பற்றிய ஒரு அறிவிப்பு. மே 18ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அடியேனே நேரடியாக தெய்வீக மந்திர வித்தை மகா பரிகார யாகத்தை நடத்த போறோம். அதர்வண வேத மந்திரங்களை சொல்லி இந்த யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் கலந்துக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் இன்னல்களும் துஷ்ட சக்திகளும் திருஷ்டி தோஷங்களும் கிரக தோஷங்களும் நீங்கி அவங்க எந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படி ஒரு வாழ்க்கையை இறை சக்தி கொடுக்கும். இந்த யாகத்துல மகா பரிகார களையம் வைத்து வழங்க உள்ளேன். நேரடியாக கலந்துக்கிறவங்க நேரடியாக கலந்துக்கலாம், குடும்பத்தோட கூட வரலாம், அற்புதமாக இருக்கும். தனிநபர் கூட வரலாம். நேரடியாக வர முடியாதவங்க இந்த பிரசாதம் மட்டும் பதிவு செய்கிறதா இருந்தாலும் பதிவு செய்து கொள்ளலாம். இதை பற்றிய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். குரு பகவான் முழு சுப கிரகமான இந்த குரு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கிய பங்காற்றுவார். அவருடைய நிதி நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் மற்றும் ஒரு மனிதன் பணக்காரரா வாழ்வாரா வாழ மாட்டாரா, இல்லை கடைசி வரைக்கும் கடன்காரரா இருப்பாரா அப்படிங்கிறத குரு பகவானை வைத்து தான் நம்ம சொல்லணும். குரு பகவானுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் சொல்லணும். அவருடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், இதெல்லாம் குரு பகவானை வச்சு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மனிதனுடைய குணம். அந்த மனுஷனுக்கு புரிதல் இருக்கணும், இரக்க குணம் இருக்கணும், தாயுள்ளம் இருக்கணும், நல்ல எண்ணம் இருக்கணும், மற்றவருடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய குணம் இருக்கணும். இது எல்லாமே குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா இருக்கும். குரு பகவான் அவருக்கு சாதகமில்லாத சூழல் இருந்தால் அந்த மனிதன் இரக்கம் இல்லாத ஒரு மனிதனாக, மற்றவருடைய அன்பை புரிந்து கொள்ளாத மனிதனாக, எந்த ஒரு விஷயத்தையுமே சடார் சடார் எடுத்து பேசக்கூடிய மனிதனாக இருப்பார். எனவே குரு பகவான் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அதே மாதிரி முக்கியமாக நரம்பு சம்பந்தமான வியாதிகள், சர்க்கரை நோய் மற்றும் மஞ்சள் காமாலை, முடக்குவாதம், தைராய்டு மற்றும் சோர்வு, ஞாபகமருதி போன்ற நோய்களுக்கு குரு பகவான் காரகத்துவ கிரகமாக வரார். எனவே தான் குரு பகவான் பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சிங்க. வருடத்துல ஒரு முறை நடக்கும். ஒரு ராசியில குரு பகவான் 12 மாசம் இருப்பார், ஒரு வருஷம் முழுசா இருப்பார். எனவே தான் ஒவ்வொரு குரு பயிற்சியும் ஒரு மனுஷனுடைய தலையெழுத்தை மாத்தும். அந்த வகையில இந்த ஆண்டு 2025 குரு பகவான் மே 14ஆம் தேதி, அதாவது 14/5/2025 இரவு 10:30க்கு மேல 11:20க்குள்ள ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரங்க எத்தனை சதவீதம் நன்மைகளையும் தீமைகளையும் பெற போறாங்கன்னு நான் சதவீத கணக்கு சொல்றேன். ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியா ராசி பலன் சொல்லி உங்களை நான் போர் அடிக்க விரும்பல. இத்தனை பர்சன்டேஜ் நன்மை, இத்தனை பர்சன்டேஜ் தீமை, இந்த ராசிக்காரங்க பரிகாரம் செஞ்சுக்கணும், இந்த ராசிக்காரங்களுக்கு யோகமா இருக்கு அப்படிங்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். மேச ராசிக்காரர்களுக்கு 75% நன்மையும் 25% தீமையும் நடக்க வாய்ப்புண்டு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 75% நன்மையும் 25% தீமையும் நடக்க வாய்ப்புண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 50% நன்மையும் 50% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. கடக ராசிக்காரர்களுக்கு 50% நன்மையும் 50% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 80% நன்மையும் 20% தீமையும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. கடக ராசிக்காரர்களுக்கு 65% நன்மையும் 35% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 60% நன்மையும் 40% தீமையும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 60% நன்மையும் 40% தீமையும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 75% நன்மையும் 25% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 65% நன்மையும் 35% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 60% நன்மையும் 40% தீமையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு 60% நன்மையும் 40% தீமையும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. மீண்டும் ஒரு கருத்து, இது என்னுடைய அனுபவ கணிப்பு. இந்த கணிப்பின்படி இந்த குரு பயிற்சியால அற்புதமான ராஜ யோகத்தை பெறக்கூடிய ராசிகள் மேசம், ரிஷபம், சிம்மம், தனுசு. இந்த குரு பெயர்ச்சியால மத்தியமான பலன்களையும் சுமாரான பலன்களையும் பெறக்கூடிய பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு குரு பகவானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது அடியேனுடைய கணிப்பு. இந்த ஆடியோவை விருப்பம் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு குரு பயிற்சியின் போதும் நமது ஞானபீடத்தில் அதற்குண்டான பரிகார ஹோமம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் 14ஆம் தேதி, மே 14ஆம் தேதி இரவு நமது ஞானபீடத்தில் குரு பரிகார தன ஹோமம் நடைபெற உள்ளது. மிதுனம், கடகம், கன்னி, துலா, மிருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக இந்த ஹோமம் நடைபெற்று இந்த அற்புதமான தன ஹோமத்தில் உங்கள் குடும்பத்திற்கு குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும் குரு பகவான் பரிகார திலகமும் குரு பகவான் பரிகார கயிறும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா வழங்க போறேன். மீண்டும் சொல்லுகின்றேன், குரு பகவான் பரிகார திலகம் என்பது குரு பகவானுக்கு உண்டான ஆகர்ஷண மூலிகைகளை முறைப்படி சாபம் நீக்கி வேத மந்திரங்கள் சொல்லி அதை திலகமாக அரைத்து பூஜை செய்து யாக வேள்வியில் வைத்து தருவோம். அதை வீட்டில் இருக்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். திலகம் தீர தீர நீங்க எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக குரு பகவான் மந்திரம் சொல்லி பூஜை செய்யப்பட்ட பரிகார கயிறு ஒன்று வழங்கப் போகின்றேன். இந்த இரண்டும் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.